என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சில பேர் தங்கள் வாழ்க்கையில் கோபப்பட தொடங்கிட்டாங்கன்னா என்ன பேசுகிறோம், என்ன செய்கிறோம் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இன்னும் சில பேர் கை நீட்டி அடிக்க ஆரம்பிப்பார்கள், அல்லது ஏதாவது பொருளை போட்டு உடைக்க ஆரம்பிப்பாங்க. இன்னும் சில பேர் கெட்ட வார்த்தைகளை பேச ஆரம்பிப்பார்கள். இப்படி பல இடங்கள் நம்ம பார்க்கிறோம். ஏன் நீங்கள் கூட அப்படி நடந்திருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தையில் எப்படி எழுதப்பட்டிருக்கு பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் நான்காவது அதிகாரத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். நிச்சயமாக கோபம் வரும். சில பேர் பேசுறது, செய்கிறது, பார்க்கிறது, பழகுற விதங்கள் இவைகள்லாம் நமக்கு கோபத்தை கொண்டு வரும். ஆனால் அந்த கோபம் உங்களை பாவத்துக்கு நேரம் நடத்திவிடக்கூடாது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் பிள்ளைகள் சில சமயத்தில் செய்கிற கீழ்ப்படியாத காரியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கோபத்தை கொண்டு வரும். அதனால் அவர்களை தரக்குறைவாக பேசுவது, கெட்ட வார்த்தையில் திட்டுவது, இதுதான் உங்களை பாவத்துக்கு நேரம் நடத்திடும் பாருங்கள். கணவன் பேசுகிற காரியங்கள் அல்லது மனைவி பேசுகிற காரியங்கள் இவைகளெல்லாம் நிச்சயமாக யாருக்கும் ஒருவருக்குள்ள கோபத்தை கொண்டு வரும். ஆனால் அந்த கோபம் உங்களை பாவம் செய்ய தூண்டத்தக்கதான ஒரு காரியத்துக்கு நேராய் நடத்திவிடக்கூடாது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார் பாருங்க. அருமையான மகனே, அருமையான மகளே, உன் கோபம் உன்னை பாவத்துக்கு நேராய் நடத்திவிடக்கூடாது. ஆண்டவருடைய சமூகத்தில் உன்னை தாழ்த்தி அர்ப்பணிக்கணும். ஆண்டவரே, இந்த கோபத்தின் நடுவில் நான் மிகுந்த பொறுமையோடு கூட சாந்தத்தோடு கூட செயல்பட எனக்கு போதுமான கிருபையை தாங்க ஆண்டவர் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்க வேண்டும். நாவினால் எந்தவித தீதான காரியத்தையும் பேசாதபடிக்கு, கர்த்தருக்கு பிரியமற்ற காரியங்களை பேசாதபடிக்கு உறுதியான தீர்மானத்தை எடுக்க வேண்டும். இந்த காரியங்கள் எல்லாம் நாம் எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? கர்த்தருடைய வார்த்தையை அதிகமாய் வாசிக்க வாசிக்க, தியானிக்க தியானிக்க தியானிக்க, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்க நம்முடைய உள்ளான வாழ்க்கையிலே ஆழமான மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும் பாருங்கள். நம்முடைய கோபம் தணிய ஆரம்பிக்கும். மிகுந்த சாந்தத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் தரித்திருக்கும் பொழுது பெற்றுக்கொள்ள ஆரம்பிப்போம். ஆண்டவரிடத்தில் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, உம்மை போல என்னை மாற்றும் ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக சுபாவங்கள் எனக்குள் கிரியை செய்யட்டும் ஆண்டவர் என்று சொல்லி ஜெபிப்பது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை அதிகமாய் தியானித்து அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கைக்கொள்ளும் பொழுது இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் மேற்கொள்ள முடியும் பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.